நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் பதிமூன்று மாவட்டங்களில் கனமழை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தற்பொழுது தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு பதிமூன்று மாவட்டங்களில் இடியுடன் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கோவை, தென்காசி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், சேலம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்யும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு பதிமூன்று மாவட்டங்களில் கனமழை பெய்யும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் கனமழையும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் பொழுது மரத்தடியில் இருக்க வேணாம்னு சொல்லியும் மக்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.